மீன ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். மீனராசி சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் குபேரனுடைய சாவி உங்கள் கையில். ஆம், குபேரர் சாவி உங்கள் கையில் இருக்கப் போகிறது. அவ்வாறு ஒரு அதிர்ஷ்டமான மகிழ்ச்சியான வாரம். காரணம், சந்திரன் வளர்பிறையாக யோகாதிபதி குருவுடைய தொடர்பையும் சுக்கிரனுடைய தொடர்பையும் பெறுவது மிகவும் அற்புதமான அமைப்பு. சந்திராதி யோகம் என்று சொல்லுவோம். பொதுவாக சந்திரனுக்கு 6, 7, 8 இந்த இடங்களில் குரு, சுக்கிரன், புதன் ஒன்றாக அல்லது தனித்தனியாக இருந்தால் மிக சிறப்பான யோகம். மகர ராசிக்கு இந்த வாரத்தில் சந்திரன் வரும்பொழுது சந்திரனுக்கு 6ல் குரு, 7ல் சுக்கிரன், 8ல் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் என்று சந்திராதி யோகம் பலமாக வருது. ஆகையால் இந்த வாரம் உங்களுடைய எண்ணங்கள் வெற்றிகரமாக முடியும். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது சந்திராதி யோகம் மிக பலமாக இருப்பதும், குரு சுக்கிரன் சந்திரன் தொடர்பை பெறுவதால் சந்திரன் குரு சுக்கிரன் தொடர்பை சந்திரன் பெறுவதே ஒரு மிக சிறந்த அமைப்பு. எனவே உங்களுடைய மனநலம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும், ஜென்ம சனி தான், வக்ரம்தான், மேலும் செவ்வாயும் 7லேருந்து சனியும் செவ்வாயும் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், பிரச்சனை. ஆனால் இந்த வார பலனில் உங்கள் மனம் பாருங்களேன், மிகவும் உற்சாகமான எதிர்பார்த்த நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் என்று இந்த வாரம் உங்களோட மனநலம் உற்சாகம், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். 6ல் சூரியன் புதன் கேது இருக்குது யோகம். எனவே ஆரோக்கியம், உடல் சக்தி பலமாக இருக்கும், ஆத்ம பலமும் இருக்கும். ஆத்மகாரகன் சூரியன் 6ல் ஆட்சி பெற்றிருப்பதால் உடற் சக்தியும் சிறப்பாக இருக்கும். எனவே உங்களுடைய மனநலமும் உங்களுடைய உடல் நலமும் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆத்ம பலம் கொண்டு அனுகூலமான வாரம், அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வியாபாரம் மற்றும் வேலை, அவற்றில் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த வாரம் சந்திராதி யோகம் பலமாக இருப்பதும், 6லே சூரியனும் புதனும் கேதுவும் இருக்கின்ற யோகமும் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபத்தை பெறுவீர்கள். தேவையற்ற செலவுகளை வையும் இருக்காது. நல்ல முயற்சியிலே உங்களுக்கு நல்ல அனுகூலமான யோகம், தன யோகம் இருக்கக்கூடிய தனலட்சுமியின் யோகம் பெற்றக்கூடிய 5ல சுக்கிரன் அற்புதமாக இருக்கார். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சனியும் சுக்கிரனும் பார்வைப்படுவதும் பலமாக இருக்குது. லாபஸ்தானத்தை வந்து சுக்கிரன் வந்து சனி வீட்டை பார்க்கிறார். ராசியில் அமர்ந்திருக்கின்ற சனியும் 3ஆம் இடம் ரிஷபத்தை பார்க்கிறார். முயற்சியிலே வெற்றிகள், நல்ல விஸ்வரூப வெற்றிகளை பெறுவீர்கள். பொருளாதார உயர்வு, கடன் நிச்சயம் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா ஜென்ம சனி இதுக்கு முன்னால் 12ல சனி, ஆனால் கடனை தீர்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நல்ல லாபம் வருங்க. அப்போ ஒழுங்கா கொஞ்சம் கடன் இருந்தால் அந்த கடனை அடைக்க பாருங்க. வட்டி மட்டும் கட்டிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் அசலில் கொஞ்சம் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த வாரம். அதை செஞ்சிடுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை அரசாங்கத்தினரும் ஆதரவும் இருக்குது, வழக்குகளை வெற்றிகள் இருக்குன்று தொழில் வியாபாரம் பெரிய லாபம். வராத கடன்லாம் வரும், கடன் வரும். அதே மாதிரி கடனையும் அடைப்பீர்கள். வேலையாட்கள் நல்ல வேலை செய்வார்கள் என்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் வாரம் என்றே கூறுவேன். அடுத்ததாக உத்தியோகம் நல்ல உயர்வு இருக்குது இந்த வாரம். கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர்களே மீனராசி. எல்லோரும் இனிமையாக பழகக்கூடியவர்களும் மீனராசி. அதுதான் மீனத்திற்குரிய சிறப்பே. அப்படி பார்க்கும்பொழுது உத்தியோகத்தில் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த வாரம் இருப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்போம். நல்ல வேலையை புரிப்பீர்கள். உயரதிகாரம் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் அனுகூலமான விஸ்வரூப வெற்றி. கலைத்துறை மீனராசிக்கும் கலைத்துறைக்கும் தொடர்பு இல்லை தான். ஆனால் 5ல சுக்கிரன் இருக்காரு. நீங்கள் டைரக்டராக வேறு டெக்னீஷியனாகவும் இருக்கலாம். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கலைத்துறையில் மிகப்பெரிய வெற்றியும் அனுகூலமும் சந்தோஷமும் இருக்கின்றது. அரசியல் சாதகமான வாரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பதவியில் எந்த விதம் பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே பார்த்துட்டீங்க. இந்த வாரம் பிரச்சனை எதுவும் இல்லை, வெற்றி தான் இருக்குது. அதாவது அரசியல் தலைவர்களுக்கு. விவசாயம் நல்ல வாரம், மகசூல் அர்த்தம் நல்ல விளைச்சல் இருக்கும். 5ல சுக்கிரன் இருக்குது, அற்புதமான யோகம். அதில் சந்திராதி யோகத்தில் வர நல்ல லாபத்தை பார்ப்பேன். மொத்தத்தில் தொழில் வியாபாரம் வேலை அவற்றில் பொருளாதாரம் மீனராசிக்கு இந்த வாரம் ஒரு ஜாக்பாட் லக்கி குபேரன் வாரம். நலம் பெறுக வளம் பெறுக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் எப்படி இருக்கிறது? இரண்டாம் இடத்துக்குரியவர் உங்களுக்கு செவ்வாய். அவர் 7ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறார். புதனுடைய வீட்டில் இருக்கார். சனியுடைய பார்வை வேறு. ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். நீங்களும் கம்முன்னு இருந்தாலே அவங்களே உங்கள் மேலே கோபத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஜென்ம சனி அப்படின்ட்டு நீங்களும் அமைதியாக தான் இருக்கீங்க. இந்த வாரம் பொறுத்தவரை அப்படி இருக்காது. இந்த வாரம் உங்களுடைய அன்பையும் மற்றும் பாசத்தையும் காட்டுவீர்கள். உங்களுடைய மனைவியோ அல்லது கணவரோ நிச்சயம் அவர்களும் பாசத்தை காட்டக்கூடிய நிலை இருக்கு. அதுக்கு காரணம் சந்திரன் பலமாக இருக்கின்ற வாரம். சந்திராதி யோகம் சிறப்பாக இருக்குன்னா குடும்பத்தில் சந்தோஷம், குறிப்பாக குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கு. 5ல சுக்கிரன் அற்புதமாக இருக்கார். குழந்தைகளுடைய மகிழ்ச்சியே நம்ம மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த வாரம் சந்தோஷம் உங்களுக்கே. காதல் மிக சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு தான் தெரியுமே உங்கள் ராசி. இப்போல்லாம் எல்லாருமே முதல்ல லவ் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ராசி, அவங்களே டேட்டா பொறுத்து கேட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாங்களே. 2 ராசி தான் வரும், ஒரு ராசி ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆகையால் மீன ராசியில் பிறந்த காதலித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த வாரம் சந்தோஷமான வாரம். குதூகுலம், அன்பு, பாசம் என்ற சகல விதத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள் உங்களுடைய காதலியோ அல்லது காதலனோ. மகிழ்ச்சி உங்களுக்கே.
திருமணம் ஜென்ம சனி இருக்கத்தான் போகுது, குரு பலமும் இல்லை, ஆனால் சுக்கிரன் சாதகம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள், அதுதான் முக்கியம். மீனராசியில் திருமணத்துக்கு வரன் தேடிக்கொண்டு ஆண் பெண் இருவருக்கும் ஜாதகம் சாதகமாக இருந்தால் குட் ப்ரொசீட். அடுத்ததாக காதலை வந்து திருமணம்னா மறுமணம் நடந்தே தீர்வு இருக்கும். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுத்துருப்பார். அப்படி மறுமணம் என்றாலும் உங்களுக்கு 11ஆம் இடம் மறுமணஸ்தானம், அவர் தானே சனி, அவரே ராசியில் உட்காந்துருக்கார், வக்ரமாக வேற இருக்கார். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா ஜாதகம் பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படி வரங்களை தேடிக்கொண்டிருக்கின்ற விருப்பப்படுகின்ற பதிவு செய்யினால் எங்களுடைய நிறுவனமே, எனது நிறுவனமே மேட்ரிமோனி வெப்சைட்டே bharatmatchpoint.com இலவசமாக பதிவு செய்யலாம். எதனா சந்தேகம்னா கீழே இருக்கின்ற அலைபேசியில் என்னை அழைக்கலாம். மொத்தத்தில் குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை இந்த வாரம் சஞ்சலங்கள் குழப்பங்கள் எவையும் இல்லை. சந்தோஷம் குதூகலம் இருக்கின்றது. மகிழ்ச்சி உங்களுக்கு எனக்கும் சந்தோஷம். நலம் பெறுக வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு. சனி செவ்வாய் இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ நமக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க மீனராசிக்கு. நமக்கு இல்லை, உங்களுக்கு மீனராசிக்கு. காரணம் சனி வக்ரமாக இருக்கா, 7ல செவ்வாய், ரெண்டு பேர் என்ன செய்யலாம்? அனுமன் தான். சனியும் சரி செவ்வாயும் சரி அனுமன் வணங்கும்போது பாதிப்பை தரமாட்டார்கள். தராதா இருந்தாலும் குறைவாக கொடுப்பார்கள். ஜாதகம் சாதகமாக இருந்தால் நிச்சயம் அதை எதிர்கொள்ளக்கூடிய திராணியை கொடுப்பார் அனுமன். அனுமன் இருக்கும்போது சக்தி அதிகரிக்கும். ஆகையால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்று அனுமன் ஆலயம் செல்ல வேண்டும். செவ்வாய்க்கிழமை சனி பகவானுக்கு வந்து சனிக்கிழமையும் போகலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து சனி வந்து நீங்கள் அனுமன் ஆலயம் செல்லும்போது அனுமனுடைய பரிபூர்ண அருளாசை கிடைக்கும். மேலும் அனுமன் சாலிசாவை கேளுங்கள். இதுதான் அடிக்கடி எல்லா வாரமும் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அதை சேர்ந்து வந்திருக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆகையால் செவ்வாய்க்கிழமை என்று அனுமனை ஆலயம். மேலும் இந்த வாரத்தை பொழுது சுக்கிரன் சாதகமாக இருக்கார். அப்படி பார்க்கும்போது சுக்கிரனுடைய பீஜ மந்திரம் லட்சுமி பீஜ மந்திரம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக. எப்படி பீஜ மந்திரத்தை மனதார உச்சரியுங்கள். மகாலட்சுமி பரிபூர்ண அருளை பெற்று சந்தோஷத்தையும் கொடுப்பார். இதுவே சிறப்பு கௌரவம் கூடிய பீஜ மந்திரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. அவற்றை செய்வதன் மூலம் லட்சுமி மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை பெறுவீர்கள். யோகலட்சுமி பரிபூர்ண அருளை பெறுவீர்கள். நலம் பெறுக வளம் பெறுக.
இதுவரை நாம் பார்த்தது ஆகஸ்ட் 31 முதல் செப்டம்பர் 6 2025 ஞாயிறு முதல் சனி வரைக்குரிய வார ராசி பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களை எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலன்களை கேட்டறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இவ்வாரத்தில் உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.